வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் ஆர்ஜே கணேஷ் பேசுகிறேன். கோவிந்தராஜன் மணிவண்ணன் ஐயா வந்து மனப்பதிவுகளை அழிக்க முடியுமான்னு கேள்வி கேட்டிருக்காரு. மனப்பதிவுகளை அழிக்க முடியுங்க ஐயா. மனப்பதிவுகளை அழிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு சில வழிமுறைகள் தெரியும். அந்த வழிமுறைகளில் வந்து ஒரு வழிமுறை வந்து என் நண்பன் மணிகண்டன், அவர் வந்து சோமனூர் இருக்கார். இப்போது முன்ன திருப்பூர்ல இருப்பார். திருப்பூர்ல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, அவர் கடைக்கு நானே நண்பர்கள்லாம் போய் பேசுவோம். அப்படி பேசும்போது ஒரு நாள் இரவு தூங்கும்போது கொஞ்சம் சீக்கிரம் தூங்கணும்டா, அஞ்சு நிமிஷம் வேறு யோசிச்சு வேறு படுக்கணும் அப்படின்னாரு. என்னடா யோசிப்பேன்னு கேட்டேன். அவர் என்ன சொன்னார்னா, ஒரு நாள் ஃபுல்லாக நடந்த நிகழ்வுகளை பூரா யோசிப்பாராமா. எது சரியான நிகழ்வு, எது தவறான நிகழ்வு, எது வந்து நாளை செய்யக்கூடியது, இனி இதுமேல் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் யோசித்து பார்த்துட்டு அதை முறைப்படுத்திட்டு செய்யக்கூடிய விஷயங்களை வந்து இதெல்லாம் நாளைக்கு செய்யணும்னு சொல்லிட்டு இப்போ திட்டவட்டம் போட்டு வச்சுட்டு, செய்யக்கூடாத விஷயங்கள் அப்படிங்கிறத வந்து என்ன பண்ணுறாருன்னா அதை வந்து நீக்கிட்டு, இது வரைக்கும் செஞ்ச தவறுகள்லாம் வந்து ஒன்றும் இல்லாமல் அழிச்சிட்டு, இனிமேல் இது செய்யக்கூடாத தவறுகள் அப்படின்னு சொல்லிங்கிறதெல்லாம் வந்து தூக்கி போட்டு, திருத்திக்கூடிய தவறுகள்லாம் திருத்திடணும் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி அந்த மாதிரிலாம் யோசித்து பார்த்துட்டு அந்த நிகழ்வுகளுக்கு வந்து ஒரு தீர்மானம் பண்ணிட்டு படுப்பாராமா. இதை வந்து அவர் சொல்லும்போது எனக்கு ரொம்ப நல்லா சந்தோஷமாக இருந்துச்சு. பரவாயில்ல, இப்படி ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதை கொஞ்ச நாள் கழித்து ஓஷோவுடைய வழிமுறை புக்கை ஒரு புக்கை வாங்கி படிக்கிறப்போ அவர் இதே மாதிரி ஓஷோ வந்து ஒரு விஷயத்தை சொல்லியிருப்பார். அந்த விஷயத்தையும் கேட்ட உடனேவும், ஓ நம்ம நண்பர் சொன்ன மாதிரியே இருக்குன்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்லுவாருன்னா, ஓஷோ ஒரு நாள் ஃபுல்லாக நடந்த நிகழ்வுகள் வந்து நீங்கள் வந்து இரவில் தூங்கும்போது நினச்சி பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் தூங்குனீங்க அப்படின்னா அன்றைய தேதியில் அன்றைய கர்மா வந்து கழிக்கிற மாதிரி அர்த்தமாமா. அப்படி நீங்கள் பண்ணலாம். வெளி விடிய காலையில எந்திரிச்ச உடனேவும் இன்றைக்கி என்ன செய்யணும்னு நினச்சிக்கிட்டு எந்திரிச்சு மனசில் நினச்சிட்டு எந்திரிச்சும் செய்யலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஸோ இது மாதிரி உங்களுடைய மனப்பதிவுகள் அழிக்கிறதுக்கு ஒரு நாளில் வந்து நீங்கள் இரவில் தூங்கும்போது நீங்கள் வந்து ஒரு நினச்சி பார்த்து இன்றைக்கெல்லாம் என்ன நடந்துச்சு அப்படின்னு யோசித்து பார்த்துட்டு தீர்மானம் பண்ணிட்டு தூங்கும்போது மனப்பதிவுகள் அழியும். ரெண்டாவது வழிமுறை வந்து பார்த்திங்கன்னா, ஒரு பேப்பர் எடுத்துக்கங்க. அந்த பேப்பரில் வந்து உங்களுடைய மனப்பதிவுகளை உங்களை எதெல்லாம் வந்து வருத்தப்பட வச்சதோ அதில் பூராத்தையும் எழுதுங்க. எழுதி அதை வந்து கிழிச்சு நார் நாராக கிழிச்சு டரு டரு டருன்னு கிழிச்சு தூக்கி குப்பையில் போட்டுருங்க. இல்லைன்னா கிழிச்சு தீயை வச்சு கொளுத்திடுங்க. இல்லைன்னா கிழிச்சு ஓடுற தண்ணியில் விட்டுருங்க. இல்லைன்னா கிழிச்சு ஏதோ குளம் குட்டையில் போட்டுருங்க. அப்படி இல்லையா இங்கு பேனாவில் எழுதிட்டு ஒரு தண்ணிக்குள்ளே முக்கி எடுத்துருங்க. இப்படி பண்ணாலும் உங்கள் மனப்பதிவுகள் வந்து அந்த கஷ்டமான விஷயங்கள்லாம் வந்து காணாமல் போயிடும். அதில் நெருப்பில் போட்டு எரிக்கிறது, கிழிச்சு தூக்கி போடுறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பான விஷயமா இருக்கும். ஸோ எழுத்து மூலமாக பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மனப்பதிவுகள் அளிக்கக்கூடிய வழிமுறை வந்து இது. இன்னொரு சந்தோஷமான விஷயங்களை நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். எழுதி வச்சுக்கிட்டிங்கன்னா அது இன்னும் உங்களுக்கு வந்து வலி அதிகமாக வந்து உங்களுக்கு நல்ல பதிவுகளை வந்து அதிகமாக வந்து தாங்கக்கூடிய ஒரு சக்தியாக மாறும். இது ஒரு மெத்தடு. மூணாவது மெத்தட் என்னென்னு பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், பிரபஞ்சத்தை பேசுகிறது. பிரபஞ்சத்தை பேசுறதுன்னா உங்களுக்கு பிடிச்சவங்ககிட்ட வந்து மனக்குறையை நீங்கள் சொல்லும் போது எப்படி வந்து மனசில் இருக்கக்கூடிய பாரம்லாம் இறங்குமோ அது மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும்னா வானத்தை பார்த்துட்டு நீங்கள் வந்து உங்கள் மனக்குறையை பூரா சொல்லணும். அது இப்போ பேசுகிற மாதிரி உங்கள் மொழியிலையும் பேசலாம். இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா பிரபஞ்ச மொழின்னு ஒன்று இருக்குது. அந்த பிரபஞ்ச மொழிங்கிறது வந்து பிரபஞ்ச மொழிக்கு வார்த்தை கிடையாது. என்ன தேவையோ அதை நீங்கள் போட்டு பேசுகிறது தான் பிரபஞ்ச மொழிங்கிறது. அந்த பிரபஞ்ச மொழியில் நீங்கள் வந்து பேச முடியும்.
அப்படி இப்படின்னு வாயை வந்து கண்ட மாதிரி அப்படி இப்படின்னு போட்டு நீங்கள் அசைச்சு கிசைச்சு அப்படியே வந்து வார்த்தையை வானத்தை பார்த்து நீங்கள் பேசுனீங்க அப்படின்னா உங்கள் மனபாரம் இறங்கும். அதே நேரத்தில் நீங்கள் பிரபஞ்சத்தை வந்து உங்களுடைய பதிவுகளை வந்து நீங்கள் அனுப்பிச்சு உங்களை வந்து முறைப்படுத்துறதுக்கான ஒரு மெத்தடாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு புத்தகத்தில் படித்தேன். இது ஒரு நல்ல மெத்தடு. நீங்கள் அந்த வாயில அசைக்கும் போது உங்களுக்கு தசை நார்கள், கன்னத்தோடு இருக்க தசை நார்கள்லாம் உங்களுக்கு நல்லா அசையும். இதுவும் வந்து மனப்பதிவுகளை அழிக்கிறதுக்கான ஒரு முறை. இன்னொரு வழிமுறை பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், செடி கொடிக்கிட்டலாம் நீங்கள் பேசுறது, அந்த இலைகள்லாம் நீங்கள் ரசிக்கிறது. ஒரே மாதிரியே லீஃபை வந்து இறைவன் படைச்சிருக்க மாட்டான். ஒவ்வொரு இலையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அந்த இலைகிட்ட வந்து நீங்கள் பார்த்து அந்த இலையை ரசித்து ரசித்து பார்க்கும்போதும் அதனுடைய அழகு, இந்த இறைவனுடைய அழகு, இந்த பிரபஞ்சத்தோட அழகை நீங்கள் பார்க்குறப்போ உங்களுக்கு அந்த மனப்பதிவுகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை விட்டு நீங்கும். இது ஒரு வழிமுறை. இந்த மரத்துக்கிட்ட போய் நின்றுட்டு மரத்து பட்டையெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பட்டையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இதன் மூலமாகவும் உங்கள் மனப்பதிவு வந்து வந்து ஒவ்வொன்றா அழிக்க முடியும். அதனால தான் பெரிய பெரிய ஞானிகள்லாம் பார்த்தீங்கன்னா மலையில உட்காந்து ஞானம் அடைஞ்ச மனிதர்களாக இருப்பாங்க. இந்த மாதிரி முறையில் நீங்கள் வந்து அதுக்கப்புறம் கருங்கல், கூழ், கூழாங்கல்லுக்கு இருக்கும். அந்த கல்லுக்கு உட்காந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிரபஞ்ச அதிர்வு இருக்கும், சூடு இருக்கும். அது ஏன்னா அதில் வந்து என்ன சொல்றது, உள்ள வந்து ஓடிட்டு அதனால தான் தேரை கருங்கல் வந்து ஒரு அற்புதமான விஷயம். அதுகிட்ட உட்காந்து அந்த அதிர்வுகளை வந்து நீங்கள் வாங்கிக்க முடியும், கல்லை ரசித்து பார்க்கலாம். இதன் மூலமாக வந்து உங்கள் மனப்ப வந்து நீங்கள் வந்து அழிக்க முடியும். அதை ரசிக்கிறப்போ இயற்கையை ரசிக்கக்கூடிய எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் மனப்பதிவுகளை வந்து அவனால் சிக்கிக்க முடியாது. அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான விஷயத்தை கொண்டது தான் இயற்கை. சரிங்களா? மனப்பதிவு அழிக்கிறதுக்கு அடுத்து இந்த பிரபஞ்சத்தை ரசிக்கக்கூடியது. அதுக்கப்புறம் மனப்பதிவுகள் அழிக்கக்கூடியதுல வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பிரம்மாண்டமான விஷயம் என்னென்னா பறவைகளை ரசிப்பது. அந்த பறவைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் காலையில் எந்திரிக்கும், தன் உணவுக்காக வந்து ஒரு இடத்துக்கும் போகும், சாப்பாடை சாப்பிடும், சாப்பாடை சாப்பிட்டு போயிட்டு கூட்டுக்கு போய் தூங்கிடும். அது கிடைப்பட்ட காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அது சிறகடிச்சு பறக்கிறதும், அது உணவை தேடி இருக்கிறதும், தன் கூட இருக்கவங்களோட ரசிக்கிறதும், அதனுடைய ஒவ்வொரு நடையும் ஒலியும், அப்போ அது கொடுக்கக்கூடிய சவுண்டு அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சந்தோஷமான நிகழ்வாகவே இருக்கும். உங்களுக்கு நேரம் கிடைச்சதுன்னா நீங்கள் அந்த பறவைகளை வந்து ரசித்து பார்க்கலாம். பறவைகளை ரசிக்கிறது மூலமாக உங்களால் வந்து இது பண்ண முடியும். பல விலங்குகளை வந்து ரசிக்கிறது மூலமாக பண்ணலாம். ஆனால் அதிகமாக வந்து மனிதர்கள்ட்ட வாழக்கூடிய விலங்குகள்லாம் பார்த்தீங்கன்னா மனித தன்மை ஒத்தே வந்துட்டதுனால சில விலங்குகளை வந்து நம்ம ரசித்து அந்த மனத்துயரத்தை வந்து போக்க முடியாது. எப்போ பிரபஞ்சத்தோடு இருக்கக்கூடிய உயிரினங்கள் இருக்குதோ அதுகிட்ட மட்டும்தான் மனத்துடைய கஷ்டத்தை வந்து மனபாரத்தை வந்து அழிக்கக்கூடிய விஷயம் இருக்கும். அதனால் நாய்கிட்டயோ பூனைக்கிட்டேயோ வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் நீங்கள் வந்து மனபாரத்தை வந்து அழிக்க முடியாது. உங்கள் கட்டுப்பாட்டில், மனிதன் கட்டுப்பாட்டில் இல்லாமல் இயங்கக்கூடிய இயற்கை உயிரினமாக இருந்து இயற்கை உயிரினமாகவே இன்னும் வாழக்கூடிய ஜீவன்களை நீங்கள் தூர தள்ளி நின்று உங்களுக்குள்ளே கூப்பிட்டு வந்து கூண்டுக்குள்ளே அடைச்சி வைக்காமல் அதை ஒரு சுதந்திரத்தோடு இருக்க வச்சு அந்த சுதந்திரத்தை நீங்கள் ரசித்து பார்த்தீங்கன்னா உங்கள் மனத்துயரம் வந்து இறங்கும். அடுத்த வழிமுறை என்னென்னா, நீங்கள் இது வரைக்கும் கடந்து வந்த பாதை இருக்குது பார்த்தீங்களா, பழச மறக்காத நம்ம நண்பர் சொல்லுவாங்கல்ல, முன்னோர்கள்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி பழைய பாதைகளை வந்து நீங்கள் திரும்பி பார்க்குறது.
அப்படி திரும்பி பார்க்கறது மூலமாக நீங்கள் எதுலெல்லாம் வெற்றி அடைஞ்சீங்க, எதெல்லாம் உங்களுக்கு வந்து சிறப்பான விஷயமா இருந்துச்சு, எதெல்லாம் வெற்றியை கொடுத்துச்சு அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்த்து அதை நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி அதனோடு உங்களுடைய பயணத்தை நீங்கள் வந்து எப்போ அதில் வெற்றி அடைஞ்சீங்க அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் ஆட்டோமேட்டிக் இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் சுச்சுவேஷனில் இருக்கக்கூடிய பாரம் வந்து போய், ஆஹா நம்ம இதை சாதிச்சிருக்கிறோம், நம்மளால் இன்னும் சாதிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கு வரும். இதன் மூலமாக வந்து உங்கள் மனத்துயரத்தை வந்து, அதாவது மனப்பதிவுகளை வந்து அழிக்க முடியும். இதுவும் ஒரு மெத்தட். பிரபஞ்சத்தை பேசுறது, பேப்பரில் எழுதி வைக்க, எழுதி தீ தீயில போட்டு எரிக்கிறது, அதுக்கப்புறம் வந்து பாறை கிட்ட பேசுறது, செடிக்கிட்ட பேசுறது, மரத்துக்கிட்ட பேசுறது, அதை பார்த்து ரசிக்கிறது, பறவைகளை பார்த்து ரசிக்கிறது, பறவைகள்கிட்ட பேசுறது, பறவைகளை நேசிக்கிறது, இந்த பிரபஞ்ச உயிர்கள்கிட்ட பேசுறது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இரவுல தூங்கும் போது பார்த்து அந்த நிகழ்வுகளை வந்து நினச்சி பார்த்து அதை வந்து ஒன்றும் இல்லாமல் அழிக்கிறது, நாளைக்கு என்ன பண்ணலாம்னு தீர்மானிக்கிறது, இப்படி எல்லாம் வந்து உங்கள் மனப்பதிவுகளை வந்து அழிக்க முடியும். இன்னும் பல வழிமுறைகள் வந்து மனப்பதிவில் இருக்குது. அதில் இன்னொரு வழிமுறை என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு சுத்தமான இடம், உங்கள் பெட்ரூமாக இருக்கலாம், இல்லை உங்கள் பூஜை அறையாக இருக்கலாம், இல்லைன்னா உங்களுடைய டைனிங் டேபிளாக இருக்கலாம், உங்கள் கிச்சனாக இருக்கலாம், உங்கள் ஹாலாக இருக்கலாம், உங்கள் வீட்டு ஹாலாக இருக்கலாம். இப்படி ஏதாவது ஒரு சுத்தமான இடத்துல வந்து காற்றோட்டமுள்ள ஒரு சுத்தமான இடத்துல, இல்லைன்னா சுத்தமான இடமெல்லாம் வந்து சுத்தப்படுத்தி அந்த இடத்துல வந்து ஒரு சிறு வெளிச்சம், சின்ன லைட்டு, இல்லைன்னா சின்ன விளக்கு, இல்லை ஒரு மெழுகுவர்த்தி, அதை பொருத்தி வச்சுட்டு நீங்கள் அமைதியாக உட்காந்து ஒரு அஞ்சு நிமிஷம் அலாரம் வச்சுக்கோங்க ஃபோனில். அலாரம் வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து உங்கள் சுவாசத்தை கவனிக்கிறீங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கவனிச்சிங்கன்னா போதும். அது போக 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 நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணுறது அப்புறம் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் அலாரம் வச்சு உங்கள் சுவாசத்தை கவனிக்க கவனிக்க என்ன ஆகும்னா உங்களுடைய மனப்பதிவுகள் வந்து அழிஞ்சு போயிடும். இது ஒரு மெத்தட். இது வந்து தியானம் தான் கற்றுக்கணும், அந்த மாதிரி மூச்சு பயிற்சி அந்த மாதிரி எல்லாம் வேண்டாம். உங்களுக்கு இயல்பாக வந்து உங்கள் மூச்சு சுவாசம் என்னவா இருக்குதோ அதை நீங்கள் கவனிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மனப்பதிவுகள் அழிஞ்சிடும். இன்னொரு மெத்தடும் இருக்குது. நீங்கள் நடக்கும்போது ஒவ்வொரு ஸ்டெப்லையும் வந்து உங்கள் சுவாசம் எப்படி இயங்குதுன்னு உங்களால் முடிஞ்சால், உங்களுக்கு கான்ஃபிடென்ட்டாக வந்து கவனிக்க முடிஞ்சதுன்னா நீங்கள் கவனிக்கலாம். ஆனால் அதை விட நான் என்ன சொல்லுவேன்னா, நான் அமைதியாக உட்காந்துருக்கும் போது கவனிக்கிறது தான் சொல்லுவேன். ஏன்னா உட்காந்துருக்கும்போது கவனிக்க அந்த அலாரம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா, இந்த சுவாசத்தை கவனிக்கிறப்ப சில நேரத்தில் வந்து நம்மளுடைய கவனங்கள் வேறு பக்கம் போகும்போது இந்த பிரெயின் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பிரெயின் அதில் வந்து ஒரு இரிட்டேட்டிங் மாதிரிலாம் சில நேரத்தில் தோண ஆரம்பிக்கும். அப்போது அதில் நம்ம ஏதாவது சிக்கிற மாதிரி ஒரு இருட்டு இருட்டதை கொண்டு போகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா, அந்த அலாரம் இருக்கு பாருங்க, அந்த அலாரம் வந்து உங்களை திரும்ப நிகழ்கால உலகத்துக்கு கொண்டு வந்துடும். அதுக்காக தான் அலாரம் வச்சுக்க சொல்கிறது. இல்லையா ஒரு முறையான குருக்கிட்ட போய் நீங்கள் வந்து இந்த தியானத்தை வந்து மூச்சு பயிற்சி தியானம் ஏதோ நல்ல தியானத்தை வாங்கிட்டு வந்து அந்த மூச்சை வந்து நீங்கள் கவனிக்க ஆரம்பிச்சிங்கனாலும் உங்கள் மன பதிவுகள் வந்து அழிஞ்சிரும். ஸோ மனப்பதிவுகள் அழிக்கிறதுக்கு இவ்வளோ வழிமுறை இருக்குது. இந்த வழிமுறைகளை வந்து இன்னும் விரிவாக கூட உங்களுக்கு நான் அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இன்னும் நிறையா வ- வழிமுறைகள் இருக்குது, அதெல்லாம் ஒன்றா சொல்கிறேன். இந்த மனப்பதிவு வழிமுறைகள் வந்து கொஞ்சம் எளிமையானது. அதில் ரொம்ப ரொம்ப எளிமையானது வந்து பார்த்திங்கன்னா பேப்பர் எழுதி கிழிச்சு தீயில வச்சு எரிக்கிறது. உங்கள் கெட்ட மனப்பதிவுகள் பூராத்தையுமே அது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் பிரபஞ்சத்தை பார்த்து அப்படின்னு நீங்கள் பேசுறது, உங்களுக்கு தேவையானதை நீங்கள் அந்த மாதிரி கேட்கலாம், தேவையில்லாதையும் கேட்கலாம், சும்மா கூட அப்படி பேசலாம். அப்படி பேசினாலும் உங்களுக்கான பிரபஞ்ச சக்தி வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறதெல்லாம் நடக்கும். இப்படியெல்லாம் வந்து மனப்பதிவுகளை நீக்க முடியும். இந்த கேள்வி கேட்டால் கோவிந்தராஜன் மணிவண்ணன் ஐயாவுக்கு ரொம்ப நன்றி சொல்லி இந்த வீடியோ நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் ஆர்ஜே கணேஷ்.